ஓகே காய்ஸ், இப்போ நம்ம லைவாக என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே இருக்கக்கூடிய இருபத்தி ஆறாயிரத்தை நம்ம அமேசான் வந்துட்டு கூப்பன் வவுச்சராக கன்வெர்ட் பண்ண போகிறோம். இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ வந்துட்டு ஒரு மொபைல் கால்குலேஷன் எப்படி போட்டு வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு ஒரு மொபைல் அப்படின்றது வாங்க போகிறேன். என்னென்னா நம்மளுடைய சேனலுக்காக தான். ஸோ இந்த மொபைலினுடைய விலை இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, அதாவது இருபத்தஞ்சாயிரம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மொபைல் வந்துட்டு நான் என்ன செலக்ட் பண்ணியிருக்கேன்னா, eight G B RAM one twenty eight G B வந்துட்டு ஸ்டோரேஜ் அப்படின்றது இங்கே செலக்ட் பண்ணியிருக்கேன். So iQOO Neo ten R தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். நல்ல பர்ஃபார்மன்ஸு, பேட்ரி, ஸோ இதெல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு வந்துட்டு twelve G B RAM two fifty six G B வந்துட்டு ஸ்டோரேஜ் போகணும் தான். பட் என்கிட்ட காசு இல்லை, நான் மறுபடியும் கடன் வாங்குறதுல உடன்பாடு அப்படின்றது கிடையாது. அதனால் நான் இதை சூஸ் பண்ணிட்டேன். ரெண்டாவது, இப்போ உடனே போடுறதுக்கான காரணம் என்னென்னா, இது வந்துட்டு எனக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இன்றைக்கே எட்டு டு எட்டு மணிக்கு மேலே அது வந்துடும், அது எட்டு டு பன்ன பன்னெண்டு அதுக்குள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் இதை நான் ஆர்டர் போடுறேன். இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய இருபத்தி ஆறாயிரத்தை நம்ம இருபத்தஞ்சாயிரம் லிமிட் அப்படின்றத வந்து எடுக்க போகிறோம். ஓகே, அந்த லிமிட்டை நம்ம கூப்பனாக கன்வெர்ட் பண்ணோம்னா அதுக்கு நமக்கு தேவை வந்துட்டு அமேசான் அமேசான் வவுச்சர் தான் தேவை. இப்போ அமேசான் வவுச்சர் நம்ம கிளிக் பண்ணிட்டோம். இதில் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நம்ம என்ன செய்யலாம்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் அப்படின்றது தான் அனுப்ப முடியும் முதல் தடவை. அதுக்கப்புறமும் பத்தாயிரம் இந்த மாதிரி தான் அனுப்ப முடியும். இப்போ பத்தாயிரம் செலக்ட் பண்ணி இஎம்ஐ ஆப்ஷன் போட்டுட்டோம். இங்கே பாருங்க, இப்போ நமக்கு வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க டுவெல் மந்த் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்துட்டு டவுன் பேமெண்ட் அப்படின்றது கேட்டிங்கன்னா இதில் கிடையாது. ஸோ இங்கே பாருங்க, டவுன் பேமெண்ட்லாம் எதுவும் கிடையாது, கொடுத்துருவோம். இந்த லோடிங் ஆகிட்டு இருக்காப்புல, லைட்டாக பிரைட்னஸ் கொஞ்சம் ஏற்றிக்கிறேன். ஓகே, இப்போ இங்கே டவுன் பேமெண்ட் எதுவும் கிடையாது. நமக்கு பத்தாயிரம் ரூபா சாரி வந்துட்டு பன்னெண்டாயிரம் ரூபா ஒரு வருஷத்தில் நம்ம ரீபேமெண்ட் அப்படின்றது பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் ஆட்டோ பே செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. இதில் ஃபோன்பே, ஜிபே, அப்புறம் வேறு ஏதாவது யூபிஐ, இது எதில் வேணால் நீங்கள் கொடுத்துக்கலாம். அது செலக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு இஎம்ஐ அப்படின்றது வந்துட்டு போகும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இங்கே கன்ஃபார்ம் அப்படின்றது கொடுத்துடலாம். அண்டர்ஸ்டாண்ட் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அப்படின்றது கொடுத்துடலாம். இப்போ லோடிங் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன். நமக்கான பாஸ்வேர்டு கேட்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ண சொல்லிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த வந்துட்டு ஆட்டோ பே செட்டப் அப்படின்றத லாகின் பண்ணிட்டோம்னா நமக்கு கூப்பன் அப்படின்றத அனுப்பிடுவாங்க. ஸோ இப்போ நம்மளுடைய பாஸ்வேர்டு அப்படின்றது போடணும். ஸோ மேக்ஸிமம் அமௌண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபா தான் இதில் போட்டிருக்காங்க. இங்கே உங்களுக்கு மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நான் என்னுடைய பாஸ்வேர்டு அப்படின்றத போட்டுறேன். பாஸ்வேர்டு போட்டதுக்கப்புறம் செட்டப் அப்படின்றது ஆயிடுச்சு. ஓகே, அவ்வளோதான். இப்போ என்ன ஆகும்னா இங்கே லோடிங் ஆகுது பாருங்கள்.
லோடிங் ஆகிட்டு நமக்கு எல்லாம் செட் ஆன உடனே அது என்ன பண்ணோம்னா நமக்கு கூப்பனாக வந்துடும். இப்போ நமக்கு வந்து ஒரு ரூபா அனுப்பி செக் பண்ணியும் பார்த்துட்டாங்க. இப்போ வந்துட்டு நம்மளுடைய இது ஸ்டார்ட்டும் ஆயிடுச்சு. We are approved voucher அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. அப்ரூவ்டு வந்துட்டு நமக்கு அனுப்பியும் போட்டாங்க. இங்கே பாருங்கள், இமெயிலில் நமக்கு லிங்க் வந்துருக்குது. ஜஸ்ட் நம்ம அதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா எல்லாத்தையுமே நான் அந்த மாதிரி வந்துட்டு மாற்றிக்கிறேன். மறுபடியும் நான் வந்துட்டு ஒரு வவுச்சரை வந்துட்டு மாற்ற போகிறேன். மறுபடியும் எனக்கு வந்துட்டு ஏன்னா இருபத்தி அஞ்சாயிரம் தேவை இல்லைங்களா, அதனால் மறுபடியும் நான் வந்துட்டு அதே பத்தாயிரம் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு நான் மாற்றிக்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்துட்டு இவங்க என்ன அதே தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு அங்கே பார்த்தது தான் அப்படியே இங்கேயும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இங்கே நம்ம வழக்கம் போல் நமக்கு வந்துட்டு இந்த டவுன் பேமெண்ட் அப்படின்றது எதுவுமே கேட்கல. ஸோ இங்கே வந்துட்டு மறுபடியும் ஜிபேவா ஃபோன்பேவா அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் இவங்க எடுக்கிறதே கிடையாது, ஜிபே ஃபோன்பேவில் எடுக்கிறதே கிடையாது. நம்மளே வந்துட்டு பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணிட்டோம்னா இவங்க வந்துட்டு இது பண்ண மாட்டாங்க. இப்போ அடுத்த கூப்பனுக்கானதையும் நம்ம அனுப்பிட்டோம். அவ்வளோதான், ஆட்டோ பே செட்டப் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு என்னென்னா இது சுற்றி லோடிங் ஆகிட்டுருக்கு, லோடிங் ஆகிட்டுருக்கு. ஸோ வெயிட் பண்ணும் கொஞ்சம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு we are approved அப்படின்றத வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ மறுபடியும் நமக்கு வந்து லிங்க் அப்படின்றது இங்கே வந்துருச்சு. இப்போ நம்ம உடனே, ஏன்னா இது டைமிங் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் உடனே உடனே அதெல்லாம் அனுப்பிட்டு இருக்கிறேன் நான். இப்போ நமக்கு ஃபைனலாக தேவை அந்த சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்றது. அந்த சிக்ஸ் தௌசண்டையும் இப்போ நான் இந்த இடத்துல வந்து கொடுத்துட போகிறேன். சிக்ஸ் தௌசண்ட் தேவையில்லை எனக்கு, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தாலே போதும். சரி ஓகே, இப்போ இந்த ஐயாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு இஎம்ஐ ஆப்ஷன் பார்த்தேன். ஸோ ஆனால் இதுதாங்க கொஞ்சம் தலைவலி ஆயிடுச்சு. நைன் மந்த்துக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா எழுநூறுவா கட்ட சொல்கிறாங்க. இது கொஞ்சம் கடுப்பேத்திருச்சு. சரி ஓகே, இருந்தாலும் என்ன பண்ணுறது, எனக்கு இப்போதைக்கு மொபைல் தேவை அப்படின்றதுனால அதையும் நான் கொடுத்துட்டேன். ஸோ மறுபடியும் இவங்க ஃபர்ஸ்ட்லேருந்தே கேட்குறாங்க, நம்ம அதை கொடுத்துருவோம். அதை கொடுத்துட்டு இங்கே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண உடனே என்ன ஆகும்னா லோடிங் ஆகும். நம்ம இங்கே பாஸ்வேர்டு அப்படின்றது போடணும். இப்போ நான் என்னுடைய பாஸ்வேர்டு அப்படின்றது வந்துட்டு போட்டுடுறேன். பாஸ்வேர்டு போட்டதுக்கப்புறம் அது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா மறுபடியும் செலக்ட் ஆகிடும். ஓகே, இப்போ நமக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் லோடிங் ஆகுது. இதெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணணும். நீங்கள் அவசரப்பட்டு வந்துட்டு இதை கிளிக் பண்ணிடாதீங்க, அதாவது வந்துட்டு டெலீட் பண்ணிடாதீங்க, இல்லை பேக் வந்துடாதீங்க. இது கன்ஃபர்மேஷன் அப்படின்றது ஆகிடும். ஓகே, இப்போ மறுபடியும் அப்ரூவ் ஆகிடுச்சு. நம்ம இதுலேருந்து ஒரு ரூபா எடுத்துட்டானுங்க. இங்கே பாருங்கள், நம்ம அக்கௌண்ட்லேருந்து எதுக்கு ஒரு ரூபா பெய்ட் பண்ணானுங்கன்னு தெரில. ஏன்னா உடனே இவ்வளோ நேரம் பண்ணுறதுனால இது நடக்கலாம் மேபி. ஸோ இப்போ நம்ம பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம இஎம்ஐ ஆப்ஷன் அப்படின்றத போய் பார்த்தோம்னா நம்ம டோட்டலாக நமக்கு பேமெண்ட் பண்ணக்கூடிய இஎம்ஐ ஆப்ஷன் அப்படின்றது வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நமக்கு இன்னும் கம்ப்ளீட் இஎம்ஐ அந்த இதில் வந்து ஆட் ஆகலை. எப்படியும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதில் ஆட் ஆன உடனே நம்ம டோட்டலாக வந்து நீங்கள் பேமெண்ட் அப்படின்றத பண்ணிடலாம். இப்போ நம்ம வவுச்சரை போயிட்டு நம்ம வந்து என்னன்றதை பார்க்கலாம், ஆட் பண்ணி விடலாம். இப்போ நான் வவுச்சர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ வவுச்சர் இங்கே வந்துருக்கு பாருங்கள். எல்லா விதமான வவுச்சரும் நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு அவங்க வந்து அனுப்பிடுவாங்க. அந்த மெயில் ஐடியில் போன உடனே ஸோ அவைல் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா ஸோ அது லோடிங் ஆகிட்டு இங்கே கிளைம் கேட்குது பார்த்தீங்களா. ஸோ இங்கே கிளைம் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் எந்த மெயில் ஐடியை லாகின் பண்ணியிருக்கீங்களோ அதில் போயிட்டு இது போயிடும், ரெஃப்ளெக்ட் ஆகிடும், ஹிட் ஆகிடும் அந்த பேமெண்ட் ஆகப்பட்டது. இப்போ நம்ம ஒன்று கொடுத்துட்டோம், இன்னொன்று வந்துட்டு நம்ம கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், அது கொடுத்துட்டோம். இன்னொன்று இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இன்னொரு இங்கே ஒரு மெயில் ஐடி எனக்கு தெரிஞ்சு எல்லாம் ஆட் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இது அப்லோட் பண்ணிட்டாலே போதும், நம்ம வந்துட்டு உடனே உடனே தானே எல்லாமே கொடுத்துருக்குறோம். சரி, இங்கே ஒன்று வந்துருக்குது. ஆறாயிரம் முதற்கொண்டு எல்லாமே வந்துருச்சு. எனக்கு டோட்டலாக எல்லாம் ஒன்றாயிட்டு கிளிக் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து அமேசானில் போய் பார்க்கலாம். அமேசானை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அமேசானில் இப்போ வந்துட்டு பே பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. பேமெண்ட் பண்ணுற ஆப்ஷனை கிளிக் பண்ணிப்போம். லோடிங் ஆகுது. இந்த இடத்துல வந்துட்டு என்ன இருக்குது, கீழே போனோம்னா கீழே வந்து கிஃப்ட் கார்டு இருக்குது. கிஃப்ட் கார்டை நீங்கள் ஃபில் ஃபில் பண்ணாலே போதும். இருங்க, நான் அந்த கிஃப்ட் கார்டை எடுத்துக்கிறேன் நான். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்துருச்சு, சாரி டென் தௌசண்ட் வந்துருச்சு, ஆட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள். இப்போ மறுபடியும் வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன்னா எனக்கு வந்து இதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ பேஸ்ட் அப்படின்றத கொடுத்துட்டு நான் ஆட் கிஃப்ட் கார்டு அப்படின்றது கொடுக்குறேன். லோடிங் ஆகுது. ஸோ ஓகே, இப்போ நமக்கு வந்துட்டு அகைன் டென் தௌசண்ட் அப்படின்றது இதில் ஆட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் அப்படியே பேக் போய் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும் நமக்கு எவ்வளோ டோட்டல்டாக இருக்குன்னு. நீங்கள் பாருங்கள், டோட்டலாக டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்றது வந்துட்டு இதில் பேலன்ஸ் இருக்குது. எல்லாமே நமக்கு மெயில் அப்படின்றது அனுப்புவாங்க. இது போல் மெயில் அனுப்புவாங்க, அதை நம்ம கிளைம் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். ஸோ அதை கரெக்டாக கிளைம் பண்ணிட்டாலே நமக்கு வந்துட்டு வந்துடும். இங்கே பாருங்கள், இது ஒரு ஒரு இது. ஸோ அப்படியே கீழே போனீங்கன்னா ரெண்டாவது இது வந்துருச்சு. நமக்கு இன்னும் மூணாவது இது இன்னும் வரல. ஸோ அதுக்கும் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படின்றது வெயிட் பண்ணோம், இல்லை ஒரு பத்து நிமிஷம் அப்படின்றது வெயிட் பண்ணால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக அவங்க சென்ட் பண்ணிவிடுவாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆட்டோமேட்டிக்லாம் அதெல்லாம் ஆட் ஆகாது. அது நம்மளே வந்துட்டு ஆட் பண்ணால் மட்டும்தான் அது ஆட் ஆகும், இல்லைன்னா வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அது ஆட் ஆகவே ஆகாது. அங்கே நம்ம ஒவ்வொரு கூப்பனாக ஆட் பண்ண ஆட் பண்ண இங்கே பாருங்கள், ரேட் அப்படியே டிஃப்ரெண்ட் ஆகிட்டே மாறிக்கிட்டே வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், ரேட் மாறிக்கிட்டே வருது. இந்த இடத்துல சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது பாருங்கள். முதல்ல வந்துட்டு டூ ஃபைவ் இருந்தது, இப்போ த்ரீ சிக்ஸ் அப்படின்றது மாறி இருக்குது. ஸோ அப்படியே உங்களுக்கு சேஞ்ச் ஆட் பண்ணிக்கிட்டே வருவாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த அமௌண்ட்டுக்கான அதாவது பேமெண்ட் இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அங்கே நம்ம வந்து வவுச்சரை ஆட் பண்ணால் தான் இவங்க இங்கே ஆடும் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ எனக்கு எப்படியும் இன்னும் ஒரு வந்துட்டு ரெண்டு மூணு மாதத்தில் இது காலி ஆகிடும். மொத்தமாக இதனுடைய இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்றது தான் வரும். டோட்டலாக இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இது வரும். ஓகே, நம்ம ஏன்னா இப்படி தான் நம்ம வந்துட்டு ஒன்று ஒன்றா வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கணும், அதாவது அப்ளை பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டர் ரிலேட்டடுக்கானது நம்ம அனுப்புவாங்க. அந்த ஆர்டர் ஆர்டர் ரிலேட்டடாக நம்ம செக் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ அதில் பாருங்கள் போட்டிருக்காங்க, அமௌண்ட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஐயாயிரத்தி ஐநூறுக்கான கூப்பனையும் அனுப்பிட்டாங்க, அனுப்பலை. ஸோ பத்தாயிரத்துக்கான கூப்பனும் வந்துருச்சு நமக்கு வந்து. மறுபடியும் அகைன் ஒரு பத்தாயிரத்துக்கான கூப்பனும் வந்துருச்சு. இங்கே ஐயாயிரத்துக்கு ஐயாயிரத்தி ஐநூறுக்கானது மட்டும்தான் நமக்கு இன்னும் வரல. ஸோ இதை மட்டும் நம்ம வந்துருச்சுனாலே இந்த இடத்துல வவுச்சர்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல நமக்கு ஆட் ஆகிடும். இங்கே வந்து ஒரு ஆல்ரெடி வந்துட்டு பத்தாயிரம் வந்துருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் அப்படின்றது வந்துச்சு. இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இதை காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிட்டாலே போதுமான ஒன்று தான். அடுத்தது நமக்கு வந்துட்டு இதுலேயே நம்ம இன்னும் கொஞ்சம் கீழே போனோம்னா இன்னொருக்கான வவுச்சர் அப்படின்ற கிஃப்ட் வவுச்சர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பத்தாயிரம் வரும். இப்போ இதே இடத்துலேயே தான் நமக்கு வந்துட்டு அகைன்னு நமக்கு அந்த ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கான வவுச்சரும் இதில் தான் ஆட் ஆகும். இது ஆட் ஆச்சுன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு வந்துட்டு எதில் அமேசானில் என்ன இது கொடுக்கணுமோ அதில் ஆர்டர் அப்படின்றத வந்து கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கான ரிப்ளை வீடியோஸ் அப்படின்றது கூடிய சீக்கிரமாக மேக் பண்ணி போடுறேன். எனக்கு ஒரு அர்ஜென்ட்டு அப்படின்றதுனால நான் இப்போதைக்கு வாங்கிட்டேன் நான். ஏன்னா இது வந்துட்டு எடுக்கக்குள்ள ரொம்ப ஹீட் ஆகுது. நான் ஆல்ரெடி வீடி தமிழ்லேயே சொல்லியிருப்பேன், இது போல் ரொம்ப ஹீட் ஆகுது, கேமரா எடுக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அது டக்கு டக்குன்னு ஆஃப் ஆகிடுது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தேன். அதனால ரொம்ப ரிசர்ச்சுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு மொபைல் அப்படின்றத நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகே, இதுக்கப்புறம் வீடியோ அப்படின்றது ஸ்மூத்தாக கரெக்டாக வந்துட்டு எவ்ரிடே போஸ்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா இதுக்கு அதிகம் லோடு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே அந்த மொபைலை நான் பெருசாக யூஸ் பண்ணாமலே வச்சுட்டு இருந்தேன் நான். டக்குன்னு போயிடுச்சுன்னா மொத்தமாக போயிடு இல்லைங்களா. இப்போ நான் அடுத்து என்ன பண்ணுவேன்னா இந்த ஃபோனை வந்துட்டு சேல் போட்டுருவேன். இது ஒரு பதினஞ்சாயிரம் பதினா பதினோராயிரம் கிட்ட வருது. அந்த பணத்தை எடுத்து இதை கட்டிட்டேன்னா எனக்கு இஎம்ஐ பேர்டன் அப்படின்றது குறைஞ்சிரும். ஸோ அதனால தான் நான் இந்த ஒரு சாய்ஸ்குள்ளேயே போயிருக்கேன். ஓகே கைஸ், ஸோ கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஆக்சுவலி நம்ம இது பார்த்தீங்கன்னா ஸ்னாப்மின்ட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனில் தான் நான் வந்துட்டு லோன் அப்படின்றது எடுத்திருக்கிறேன். ஸோ இதில் தான் வந்துட்டு நான் இஎம்ஐயாவும் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கவே தெரிஞ்சிருக்கும், நம்ம எங்கேயுமே இது பண்ணல, நம்ம அப்படியே தான் ஷோ காமிச்சிட்டு இருந்தோம். உங்களுக்கு வேறு எதனாச்சும் டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நான் அது வந்த உடனே, ப்ராடக்ட் வந்த உடனே அது ரிவ்யூ வீடியோஸ் அப்படின்றது நம்ம சேனல்லையே போடுறேன். மற்ற எல்லா சேனல்லையும் நான் அந்த ரிவ்யூஸ் வீடியோஸ் போடுவேன். கண்டிப்பாக மறக்காமல் போய் பாருங்கள். ஓகே நண்பர்களே, பாய். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.